ஓர் அழகான கிராமத்தில் வசித்த 5 வயது சிறுமி நிலாவுக்கு பூக்களும் பட்டாம்பூச்சிகளும் என்றால் கொள்ளை ஆசை. நிலாவின் தாத்தா அப்பு வைத்திருந்த ரகசிய தோட்டத்தில் இருந்த பூக்கள் வானவில் வண்ணங்களில் ஜொலிக்கும். மேலும் அந்த தோட்டத்தின் காவலன் மிட்டாய் என்ற பெயருடைய பச்சை நிற பேசும் கிளியாகும். ஒரு நாள் நிலா ரகசியமாக தோட்டத்துக்குள் சென்று மிட்டாயை அழைத்தபோது கிளி மனித குரலில் கலகலவென பேசி நிலாவை ஆச்சரியப்படுத்தியது. அப்போது ஒரு சிகப்பு ரோஜா பூ தன்னை உடைக்காமல் தேனீக்களுக்கு தேன் கொடுக்க அனுமதிக்குமாறு மென்மையாக கேட்டுக்கொண்டது. அதை பார்த்த மிட்டாய் கிளி, நிலா, சின்ன பூச்சியா இருந்தாலும் அதால பெரிய வேலையை செய்ய முடியும். அதனால எல்லா உயிர்களும் முக்கியம் என்று அன்பான பாடம் புகட்டியது. அன்றிலிருந்து நிலா அந்த தோட்டத்தின் அழகை ரசிப்பதுடன் அங்குள்ள எல்லா உயிர்களின் மதிப்பையும் புரிந்து கொண்டு அன்பையும் கனிவையும் கற்றுக்கொண்ட ஒரு குட்டி கதாநாயகியாக மாறினாள்.